Jambavan TV நேயர்களுக்கு வணக்கம். தொகுப்பாளராக நான் உங்கள் ஸ்வேதா. நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் குறித்து அமித்ஷா அவர்களின் சர்ச்சைக்குரிய பேச்சு. இந்த பிரச்சனையானது தற்போது வேறு மாதிரி உருவெடுத்துள்ளது. தலையில் அடி, முழங்காலில் அடி என்று வேறு வழியில் சென்று வரும் நிலையில் நாடாளுமன்றத்தில் நடந்தது என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். டிசம்பர் பதினேழாம் தேதி இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்ற ஏற்றுக்கொள்ளப்பட்டு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆன நிலையில சிறப்பு விவாதம் வந்து நாடாளுமன்றத்துல நடந்தது. இந்த நாடாளுமன்ற நிகழ்வுல அமித்ஷா அவர்கள், மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய கருத்துக்கு பெரும் கண்டனங்கள் வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்ன கருத்து வந்து அமித்ஷா அவர்கள் சொன்னாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அம்பேத்கர் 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 அப்படின்னு சொல்றது இந்த காலத்துல வந்து ஒரு பெரிய ஃபேஷன் ஆயிருச்சு, அவருடைய பேரை பேரை வந்து உச்சரிக்கிறது ஒரு ஃபேஷன் ஆகி போயிருச்சு அப்படின்ற மாதிரி பதிவிட்டு, பகவானுடைய பெயரை வந்து சொல்லியிருந்தா அதாவது உங்களுக்கு புண்ணியம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியினரை பார்த்து அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு கருத்துக்கு பெரும் கண்டனங்களை வந்து காங்கிரஸ் கட்சி பதிவு பண்ணியிருப்பதோடு நாடாளுமன்றத்துடைய வாசல்ல போராட்டத்தையும் அறிவிச்சிருந்தாங்க. அந்த போராட்டத்துல ஜெய் பீம் என்ற முழக்கத்தோடு காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பிக்கள் வந்து அந்த போராட்டத்துல ஈடுபட்டிருந்தாங்க. அன்றைக்கு மாலையிலேயே வந்து அமித்ஷா அவர்கள் அவருடைய கருத்து குறித்து சில தகவல்களை வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது அவருடைய கருத்தானது ஏஐ மூலம் காங்கிரஸ் கட்சியினர் வந்து திருத்தி சொல்லியிருக்கிறாங்க, அவருடைய நோக்கமே வேறு, காங்கிரஸ் கட்சியினர் அம்பேத்கரை வந்து அவமதித்தாங்க, அதைத்தான் நான் பதிவு பண்ண வந்திருந்தேன், அவங்களும் அவங்க வந்து அம்பேத்கரை வந்து சொல்லி அம்பேத்கர் வழியில நடக்கிறதே கிடையாது அப்படின்னு சுட்டிக்காட்ட தான் நான் வந்து அந்த மாதிரி சொல்லியிருந்தேன், ஆனா என்னுடைய பேச்சை வந்து திரித்து ஏஐ மூலம் வேறு மாதிரி தகவல்களை வந்து கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் அவருடைய பதிவுல வெளியிட்டிருக்கிறாரு. அமித்ஷா அவர்களுடைய அம்பேத்கர் குறித்த கருத்துக்கு நாடு முழுவதும் பல எதிர்ப்புகளும் போராட்டங்களும் நடந்துட்டு இருந்த நிலையில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் அமித்ஷா அவர்கள் இந்த ஒரு கருத்துக்காக பதவி விலக வேண்டும் அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மோடி அவர்களுக்கு உண்மையாவே அம்பேத்கர் மேல பற்று இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி அம்பேத்கர் அவர்களுடைய கருத்துக்காக அமித்ஷா அவர்களை மன்னிப்பு கேட்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. மேலும் இந்தியா கூட்டணியுடைய எம்பிகளாக இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே, அகிலேஷ் யாதவ் போன்ற எம்பிகளுமே வந்து இந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து கண்டனம் தெரிவித்து அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு பிரச்சனைக்காக அம்பேத்கர் அவர்களை பற்றி தவறாக பேசினார் அப்படின்ற அடிப்படையில அமித்ஷா அவர்களுக்கு கண்டனம் தெரிவித்து நாடு முழுவதும் போராட்டங்கள் நடந்த நிலையில தமிழ்நாட்டிலுமே வந்து பலவிதமான போராட்டங்கள், எல்லா தலைவர்களுமே அதற்கான அவங்களுடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணாங்க. அந்த வகையில விசிக கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களும் அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. அம்பேத்கரை பற்றி அவங்களுடைய உண்மையான முகம் வந்து வெளியே வருது, அவர் அவரை பற்றி பேசி அவங்களுடைய உண்மையான முகங்கள் வந்து வெளியே வருது. சாவர்கர் அவர்களுடைய வாரிசுகளுக்கு கோபம் வரதான் செய்யும் அம்பேத்கர் அவர்களை பற்றி தப்பா பேசும்போது அப்படின்னு சொல்லி அவருடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய சீமான் அவர்களுமே அவருடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதாவது கடவுள் பேரை சொல்லியிருந்தா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு அமித்ஷா அவர்களுடைய கருத்துக்கு இருக்கும் போதே வந்து சாப்பாடு கிடைக்குமா அப்படின்றதுக்கு உத்தரவாதம் இல்ல, இறந்த பின்னாடி புண்ணியம் கிடைக்கும் சொர்க்கத்துக்கு போவோன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்ற மாதிரி அவருடைய கண்டனத்தை அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. நல்லது செய்யாம இருக்கிறவங்க தான் புண்ணியத்தை பத்தி எல்லாம் வந்து யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி அவருடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அம்பேத்கர் குறித்து தவறாக பேசியதற்கு அவங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி தமிழகத்திலிருந்து பல விதமான எதிர்ப்புகள் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி மக்கள் நீதி மய்ய கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய கமல்ஹாசன் அவர்களும் அவருடைய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரியான கண்டன கருத்துக்கள் வந்துட்டு இருந்த நிலையில போராட்டம் நாடாளுமன்றத்துல நடந்துட்டு இருந்தது. இந்த போராட்டமானது எப்படி மோதல்ல போய் முடிஞ்சுது அப்படின்னு பார்க்கும்போது நாடாளுமன்றத்துடைய வளாகத்துல அம்பேத்கருடைய சிலையில இருந்து நாடாளுமன்றத்துடைய வாசல் வரைக்கும் போராட்டக்காரர்கள் வந்து நடந்து வந்துட்டு இருக்கும் போது, அதாவது இந்தியா கூட்டணியுடைய எம்பிகள் வந்து அம்பேத்கருடைய அந்த ஒரு போட்டோவை வச்சுட்டு ஜெய் பீம் அப்படின்ற முழக்கத்தோட நாடாளுமன்றத்துடைய வாசலுக்குள்ள வரும்போது பாஜகவினுடைய எம்பிகள் வந்து மறைச்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மோதலானது ஏற்பட்டிருக்கு. இந்த ஒரு போராட்டத்துல இந்தியா கூட்டணி எம்பிகளுக்கும் என்டிஏ கூட்டணி எம்பிகளுக்கும் நாடாளுமன்ற வளாகத்திலேயே நடந்த அந்த மோதல்ல ராகுல் காந்தி அவர்கள் பாஜகவினுடைய எம்பிகளை தள்ளி விட்டாரு. அதனால மண்டையெல்லாம் உடையிற அளவுக்கு காயங்கள் வந்து ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி பாஜக தரப்புல இருந்து குற்றச்சாட்டுகளானது வைக்கப்பட்டு இருக்கு. இந்த மோதலின் போது பாஜக எம்பியாக இருக்கக்கூடிய பிரதாப் சாரங்கி அவர்களுக்கு தான் வந்து தலையில அடிபட்டிருக்கு. அவர் கூறக்கூடியது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மோதலின் போது ராகுல் காந்தி அவர்கள் ஒரு நபர், அதாவது பாஜகவுடைய எம்பியை தள்ளினாரு. அந்த எம்பி பிரதாப் சாரங்கி அவர்கள் மீது விழுந்ததுனால அவருக்கு தலையில அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி பிரதாப் சாரங்கி அவர்கள் பத்திரிகையாளரிடம் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி பாஜக எம்பிகள் பலருக்கும் அந்த மோதல்ல நிறைய காயங்கள் ஏற்பட்டதாக பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி பழங்குடியின பெண் நாகாலாந்தை சேர்ந்த ஒரு எம்பியாக இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த பான்கினான் அப்படின்றவங்களுக்கும் வந்து ராகுல் காந்தி மூலமா த்ரெட்டனிங் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. தனக்கு ஒரு பழங்குடியின பெண்ணாக எனக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால எனக்கு பாதுகாப்பு வேணும், அதே மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க குற்றச்சாட்டு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் ராகுல் காந்தியுடைய பதில் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நாங்க அமைதியான முறையில தான் போராட்டத்துல ஈடுபட்டு இருந்தோம். ஜெய் பீம் அப்படின்ற முழக்கத்தோட இந்தியா கூட்டணி எம்பிகள் நாடாளுமன்றத்துக்குள்ள நுழையும் போது என்டிஏ கூட்டணி எம்பிகள் தான் எங்களை உள்ள விடாம தடுத்தாங்க. ஒரு எம்பிகளா எங்களுக்கு உள்ள போறதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு. என்டிஏ கூட்டணி எம்பிகள் எங்களை உள்ள விடாம தடுத்ததே அம்பேத்கர் அவர்களை அவமதிக்கிறதுக்கு சமம் தான் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய கண்டனத்தை பதிவு பண்ணிருக்கிறாரு. அதே மாதிரி அமித்ஷா அவர்களுடைய அம்பேத்கர் குறித்த பேச்சுக்கும் வந்து அவருடைய கண்டனத்தை பதிவு பண்ணிருக்கிறாரு. மனுஸ்மிருதியை வந்து, அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்துட்டு மனுஸ்மிருதியை வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கக்கூடிய பாஜக கட்சியினருக்கு அம்பேத்கருடைய பெயர் எரிச்சலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவருடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. நாடாளுமன்றத்துல ஏற்பட்ட மோதல் காரணமா ராகுல் காந்தி மேல உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாஜக எம்பிகள் வந்து வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க.
மேலும் பாஜகவோட எம்பியில் ஒருவராக இருக்கக்கூடிய சிவராஜ் சௌஹான் அவர்களும் அவருடைய எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது இந்த ஒரு சம்பவத்தை ஒட்டி நாடாளுமன்றத்துடைய கருப்பு நாளாக இதை அறிவிக்கணும், காங்கிரசும் ராகுல் காந்தியும் நாடாளுமன்றத்துல ரவுடிசம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. மேலும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிரியங்கா காந்தி அவர்களும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது என்டிஏ கூட்டணியோட எம்பிகள் இந்த மாதிரி மோதல்ல ஈடுபடுறதுக்கு காரணம் அமித்ஷா அவர்களை காப்பாத்துறதுக்கு தான். அவருடைய இந்த ஒரு அம்பேத்கர் குறித்த குற்றச்சாட்டுல இருந்து அவரை காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் அவங்க மோதல்ல ஈடுபடுறாங்க. இந்த ஒரு பிரச்சனையை மடைமாற்றுவதற்கான ஒரு விஷயமாக தான் இந்த மோதலை நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லி பிரியங்கா காந்தி அவர்கள் அவங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனா கார்கே அந்த மோதல்ல எனக்கும் காயமானது ஏற்பட்டிருக்கு, எனக்கும் தனிப்பட்ட தாக்குதல்ல தாக்குதல் நடந்தது, நானும் கீழே விழுற அளவுக்கு என்னையும் தாக்குனாங்க, கீழே தள்ளி விட்டாங்க பாஜகவினுடைய எம்பிகள் அப்படின்னு சொல்லி அவருடைய குற்றச்சாட்டையும் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டை ஒட்டி அவர் கடிதமும் எழுதியிருக்கிறாரு. இதன் காரணமாக காங்கிரஸ் உடைய எம்பிகளுமே வந்து பாஜகவினரினால் தள்ளவிடப்பட்டாங்க, அவங்களுக்கும் காயங்கள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி காங்கிரசினரும் இப்ப பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. நாடாளுமன்றத்துல ஏற்பட்ட இந்த மோதல் அடிப்படையில ராகுல் காந்தி மீதும் சில குற்றச்சாட்டுகளானது வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அமித்ஷா அவர்களும் அம்பேத்கரை பற்றி தவறாக பேசினார் அப்படின்னு சொல்லி அவர் மீதும் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு அவரை மன்னிப்பு கேட்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பதவி விலகணும் அப்படின்னு சில கோரிக்கைகளானது வைக்கப்பட்டுட்டு இருக்கு. ராகுல் காந்தி அவர்கள் கைது செய்யப்படுவாரா அல்லது அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்பாரா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். அதே மாதிரி உலக அளவுல அதிகமான சிலைகள் உடை உடைக்கப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு பார்க்கும்போது அது அம்பேத்கர் அவர்கள் தான். ஆனா இன்றைக்கு இந்த ஒரு பிரச்சனை காரணமாக நாடாளுமன்றமும் சரி சட்டமன்றம் முழுவதும் அம்பேத்கர் அவர்களுடைய புகைப்படமானது நிரம்பி வருகின்ற நிலையில அவருடைய பெயர் வந்து நாடெங்கும் வந்து ஒழிக்கப்பட்டது. அவருடைய கொள்கைகள் பிடிக்காம அவரை பிடிக்காதவர்களும் இன்று அவரை பற்றி பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானாங்க அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த ஒரு பிரச்சனை குறித்து இறுதியாக என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.